Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஜென்ரல் தமிழில் அலகு 4ல் இருக்க கலைச்சொற்கள். இந்த கலைச்சொற்கள்லேருந்து 10 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம ஈஸியாக இந்த 6th to 12th வர இருக்க கலைச்சொற்கள் வந்து கம்பைன் பண்ணி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பார்த்தாலே நமக்கு 10 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். 6th வலஞ்சுழி. வலஞ்சுழினா என்னென்னா கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் இன்ஜின். இப்போ இதில் நமக்கு வலஞ்சுழின்னு கேட்டாலும் இங்கிலீஷில் கிளாக் வைஸ் சொல்ல தெரியணும். அதே மாதிரி இப்போ இன்டர்நெட் அப்படின்னு கேட்டால் இணையம் அப்படின்னு தமிழ்லையும் சொல்ல தெரியணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இதை தெளிவாக வந்து படிச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். வலஞ்சுழி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் இன்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில், கண்டம் கான்டினென்ட், தட்பவெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன், புகலிடம் சாங்சுரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு. இதுவே கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படின்னா புவியீர்ப்பு விசை அப்படின்னு வரும். ஸோ இங்கே கிராவிடேஷனல் ஃபீல்டு, இங்கே புவியீர்ப்பு புலம். இதை கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாகவே பார்த்துக்கலாம். அடுத்து ஆர்னித்தாலஜி. ஆர்னித்தாலஜினா பறவை பற்றிய படிப்பு. ஃப்ரிகேட் பேர்டு. ஃப்ரிகேட் பேர்ட்னா கப்பல் பறவை அல்லது கடற்கொள்ளை பறவை அல்லது கப்பல் குழைக்கடா. அடுத்து செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், ரோபோட் எந்திர மனிதன், நுண்ணுணர்வு கருவிகள் சென்சார்ஸ். சென்சார்ஸ்னால் என்னென்னா நுண்ணுணர்வு கருவிகள். கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின்னிதழ்கள் இ மேகசின். அடுத்து 6th second டேர்மில் இயல் 2. Welcome நல்வரவு, ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள், சிப்ஸ் சில்லுகள், ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, மேக்கப் ஒப்பனை, டிஃபன் சிற்றுண்டி.
பண்டம், கமாடிட்டி. பயணப்படகுகள், ஃபெர்ரிஸ். பாரம்பரியம், ஹெரிட்டேஜ். நுகர்வோர், கன்சியூமர். கடற்பயணம், வயேஜ். தொழில்முனைவோர், என்டர்பிரினர். கலப்படம், அடல்ட்ரேஷன். வணிகர், மெர்ச்சன்ட். கரன்சி நோட், பணத்தாள். பேங்க், வங்கி. செக், காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட், வரைவோலை. டிஜிட்டல், மின்னணுமயம். டெபிட் கார்டு, பற்று அட்டை. கிரெடிட் கார்டு, கடன் அட்டை. ஆன்லைன் ஷாப்பிங், இணையதள வணிகம். இ காமர்ஸ், மின்னணு வணிகம். நாட்டுப்பற்று, பேட்ரியாட்டிசம். கலைக்கூடம், ஆர்ட் கேலரி. இலக்கியம், லிட்ரேச்சர். மெய்யுணர்வு, நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அறக்கட்டளை, ட்ரஸ்ட். தன்னார்வலர், வாலண்டியர். இளம் செஞ்சிலுவை சங்கம், ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சமூக பணியாளர், சோஷியல் ஒர்க்கர். மனிதநேயம், ஹியூமானிட்டி. கருணை, மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு, நோபல் பிரைஸ். சரக்குந்து, லாரி. ஊடகம், மீடியா. மொழியியல், லிங்குவிஸ்டிக்ஸ். ஒலியியல், ஃபொனாலஜி. இதழியல், ஜேர்னலிசம். பருவ இதழ், மேகசின். பொம்மலாட்டம், பப்பட்ரி. எழுத்திலக்கணம், ஆர்த்தோகிராஃபி. உரையாடல், டயலாக். டைக்ளோசிக் லாங்குவேஜ், இரட்டை வழக்கு. தீவு, ஐலேண்ட். இயற்கை வளம், நேச்சுரல் ரிசோர்ஸ். வனவிலங்குகள், வைல்ட் அனிமல்ஸ். வன பாதுகாவலர், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். உவமை, பேரபிள். காடு, ஜங்கிள். வனவியல், ஃபாரஸ்ட்ரி. பல்லுயிர் மண்டலம், பயோடைவர்சிட்டி. கதைப்பாடல், பல்லாட். துணிவு, கரேஜ். தியாகம், சாக்ரிஃபைஸ். அரசியல் மேதை, பொலிட்டிக்கல் ஜீனியஸ். பேச்சாற்றல், எலொகேஷன். ஒற்றுமை, யூனிட்டி. முழக்கம், ஸ்லோகன். சமத்துவம், ஈக்குவாலிட்டி. கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ். பெருங்கடல், ஓஷன். மெரைன் டெக்னாலஜி, கப்பல் தொழில்நுட்பம். மெரைன் கிரியேச்சர், கடல்வாழ் உயிரினம். சப்மரைன், நீர்மூழ்கி கப்பல். ஹார்பர், துறைமுகம். ஸ்டார்ம், புயல். செயிலர், மாலுமி. ஆங்கர், நங்கூரம். ஷிப்யார்ட், கப்பல் தளம். சம்மர் வெக்கேஷன், கோடை விடுமுறை. சைல்ட் லேபர், குழந்தை தொழிலாளர். டிகிரி, பட்டம். லிட்ரஸி, கல்வியறிவு. மாரல், நீதி. யூனிஃபார்ம், சீருடை. கைடன்ஸ், வழிகாட்டுதல். டிசிப்ளின், ஒழுக்கம்.
கிரியேட்டர் படைப்பாளர், ஸ்கல்ப்சர் சிற்பம், ஆர்டிஸ்ட் கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு, மேனுஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்துப்படி, ஏஸ்தெட்டிக்ஸ் அழகியல், பிரஷ் தூரிகை, கார்ட்டூன் கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள், மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம், சிவிலைசேஷன் நாகரிகம், ஃபோக்லோர் நாட்டுப்புறவியல், ஹார்வெஸ்ட் அறுவடை, இரிகேஷன் நீர்ப்பாசனம், ஃபாரினர் அயல்நாட்டினர், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, பொயட் கவிஞர், பேடி நெற்பயிர், கல்டிவேஷன் பயிரிடுதல், அக்ரோனமி உழவியல், அப்ஜெக்டிவ் குறிக்கோள், வெல்த் செல்வம், ஆம்பிஷன் லட்சியம், கம்யூனிசம் பொதுவுடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, நெய்பர் அயலவர், பாவர்ட்டி வறுமை, ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி, கர்டசி நற்பண்பு, ரிலீஜியன் சமயம், சிம்பிளிசிட்டி எளிமை, சேரிட்டி ஈகை, டிக்னிட்டி கண்ணியம், டாக்ட்ரைன் கொள்கை, ஃபிலாசபி தத்துவம், இன்டெகிரிட்டி நேர்மை, சின்சியாரிட்டி வாய்மை, ப்ரீச்சிங் உபதேசம், அஸ்ட்ரானமி வானியல். ஆர்டிகுலேட்டரி ஃபொனெட்டிக்ஸ் ஒலி பிறப்பியல், வவ்வல் உயிரொலி, கன்சோனன்ட் மெய்யொலி, லெக்சிகோகிராஃபி அகராதியியல், நாசல் கன்சோனன்ட் சவுண்ட் மூக்கொலி, ஃபோனீம் ஒலியன், எபிகிராஃப் கல்வெட்டு, பிக்டோகிராஃப் சித்திர எழுத்து. ட்ரைப்ஸ் பழங்குடியினர், பிளெயின் சமவெளி, வேலி பள்ளத்தாக்கு, திக்கெட் புதர், ரிட்ஜ் மலைமுகடு, லோக்கஸ்ட் வெட்டுக்கிளி, லியோபர்ட் சிறுத்தை, பட் மொட்டு. டிசீஸ் நோய், ஹெர்ப்ஸ் மூலிகை, மில்லட்ஸ் சிறுதானியங்கள், ஆடிட்டர் பட்டயக்கணக்கர், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை. பங்க்சுவேஷன் நிறுத்தற்குறி, ஆர்னமெண்ட் அணிகலன், டேலண்ட் திறமை, டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு, அவேர்னஸ் விழிப்புணர்வு, ரிஃபார்ம் சீர்திருத்தம், கிராஃப்ட்ஸ் கைவினைப் பொருள்கள், நிட்டிங் பின்னுதல், ஃப்ளூட் புல்லாங்குழல், ஹார்ன் கொம்பு, ட்ரம் முரசு, ஆர்டிசன் கைவினைஞர், பாஸ்கெட்ரி கூடை முடைதல், ரைட் சடங்கு.
த்ரெட் நூல், ஸ்டிச் தையல், லூம் தறி, ஃபேக்டரி ஆலை, டெய்ரி ஃபார்ம் பால் பண்ணை, டையிங் சாயம் ஏற்றுதல், டேனிங் தோல் பதனிடுதல், ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. ஈக்வெஸ்ட்ரியன் குதிரையேற்றம், the hero கதாநாயகன், சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர், தலைமை பண்பு லீடர்ஷிப், சப்போர்ட் ஆதரவு, டேக்ஸ் வரி, விக்டரி வெற்றி, member of legislative assembly MLA சட்டமன்ற உறுப்பினர், சேரிட்டி தொண்டு, செயின்ட் ஞானி, ஃபிலாசபி தத்துவம், இன்டெகிரிட்டி நேர்மை, ரேஷனல் பகுத்தறிவு, ரிஃபார்ம் சீர்திருத்தம், அப்ஜெக்டிவ் குறிக்கோள், கான்ஃபிடென்ஸ் நம்பிக்கை, டாக்டரேட் முனைவர் பட்டம், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்ட மேஜை மாநாடு, டபுள் ஓட்டிங் இரட்டை வாக்குரிமை, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், கான்ஸ்டிடியூஷன் அரசியல் அமைப்பு. ஓகே, இதுவரை இந்த வீடியோவில் 6th to 8th வரை பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ரிமைனிங் பார்க்கலாம். Thank you.